கொடைரோடு அருகே ஜெகநாதபுரத்தில் கூலி தொழிலாளி வீடு திடீர் என தீப்பிடித்து எரிந்து நாசம். திண்டுக்கல் மாவட்டம் அம்மையநாயக்கனூர் பேரூராட்சிக்குட்பட்ட 13வது வார்டு ஜெகநாதபுரம் மேட்டுப் பகுதியில் குடியிருந்து வருபவர் கார்த்திக் சந்தனம் தம்பதியினர். கூலித் தொழிலாளர்களான இவர்களுக்கு இரு மகள்கள் உள்ளனர். இந்நிலையில் கார்த்திக் தம்பதியினர் வேலைக்கும் அவரது குழந்தைகள் பள்ளிக்கும் சென்ற நிலையில் அவர்களது ஓட்டு வீட்டில் திடீரென கரும்புகையுடன் தீப்பிடித்து எரிந்துள்ளது. அக்கம் பக்கத்தினர் வந்து பார்த்தபோது மளமள பரவி தீ வீடு முழுவதும் பரவி கடும் புகை மூட்டத்துடன் பற்றி எரிந்துள்ளது. இதனையடுத்து அவர்கள் நிலக்கோட்டை தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைத்து வந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை அணைத்தனர். எனினும் வீட்டிற்குள் இருந்த TV, fridge, washing machine, fan, mixie, grinder மற்றும் பீரோவிலிருந்த வீட்டுமனை பாத்திரங்கள், பள்ளி மாணவிகளின் கல்விச் சான்றிதழ், சாதி சான்று, ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, உடைகள், உடைமைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் ரூபாய் 17,000 பணம், 2 ஜோடி தங்க தோடுகள், ஒரு ஜோடி வெள்ளை கொலுசுகள் என அனைத்தும் தீவில் எரிந்து சாம்பலாயின. தகவல் அறிந்து அப்தரியடித்துக் கொண்டு வீட்டை வந்து பார்த்த கார்த்திக் தம்பதியினர் அனைத்தும் எரிந்து சாம்பலானதைக் கண்டு கதறி அழுதது காண்போரையும் கண்கலங்க வைத்தது. மேலும் இச்சம்பவத்தில் வீட்டின் பின்புறம் உள்ள பழைய மர ஜன்னல் முழுவதும் எரிந்து அதிலிருந்து தீ பற்றியதை அறிந்த கார்த்திக் மர்ம நபர்களை யாராவது வேண்டுமென்றே வீட்டில் தீ வைத்திருக்கலாம் என்ற கோணத்தில் அம்மையநாயக்கனூர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் இந்த தீ விபத்து வீட்டில் மின்கசிவின் காரணமாக ஏற்பட்டதா அல்லது மர்ம நபர்கள் காரணமா என்ற கோணத்தில் தீவிரமாக விசாரணை செய்து வருகின்றனர். இந்த திடீர் தீ விபத்தில் வீட்டு உபயோகப் பொருட்கள் மட்டுமின்றி உடைமைகள், புடவைகள், ஆடைகள் என அனைத்தும் தீயில் எரிந்து சாம்பலாகி நிர்கதியாக நிற்கும் கூலித் தொழிலாளரின் குடும்பத்தினரின் சம்பவம் அறிந்து அப்பகுதிக்கு விரைந்து வந்த அம்மையநாயக்கனூர் பேரூர் திமுக செயலாளர் விஜயகுமார் 25,000 ரொக்கம், ஆடைகள், உடைமைகள் மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கி ஆறுதல் கூறினார்.
அண்ணன் உள்ள முதல்ல அமர்த்திக்கிட்டு இருக்க மாதிரி உள்ள வந்துட்டார். நான் பார்த்துட்டு தான்.
எதுவுமே இல்லை.
கொடுங்கண்ணே. இங்கே பாருங்க. கொடுத்தோம், நீங்கள் பாருங்க.